அறுப்பாய் நீயே புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் நீயே செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவை அரகலாத செம்பார் சோதி செல்வாய செல்வம் தருவாய் நீயே திருவை அரகலாத செம்பார் சோதி.
அடிபரவ அங்கமும் வேதமும் ஓது நாவர் அடிபரவ மங்கி மதித்தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய் மிகையலார் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. ஏ நாளும் குலை கமுகு ஓங்கு காழி ஞான சம்பந்தன் நலம் திகழும் மாலில் மதித்தவள் மாடம் ஓங்கும் மருகலில் மற்றதன் மேல் மொழிந்த வேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் சூலம் வல்லார் கழல் ஏத்து பாடல் சொல்ல வல்லாவினை இல்லையாமே. ஏ உண்ணாமுலையே உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணாந்தன அருவி திரள் மழலை முகவு அதிரும் அண்ணாமலை தொழுவார்வினை கழுவாவண்ணம் அருளே.
அதை நிறுத்திங்க, போகிறோம் போகிறோம், அப்புறம் வச்சுக்கலாம்.
ஏ செம்புந்திய கதிரோனொளி விலகும் வேலே சாரல் அம்புந்தி மூன்றினைதவன் அண்ணாமலை அதனை கும்புந்துவ குயிலாடுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன அருள் வல்லவர் அன்பனுதல் தவமே.
நம்முடைய சென்னை சிவனடியார் திருக்கூட்டம், இந்த அமைப்பு இருக்கும் ஆதிமூல முதலியார் என்ற பெரியவராலே ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டிலே துவங்கப்பட்டது. இன்றைக்கு சரியாக நூத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு, நூ ஒன்னேகால் நூற்றாண்டாச்சு. நூத்தி தொண்ணூத்தி எட்டிலே தொடங்கிய இந்த அமைப்பினுடைய சார்பில சைவம் என்ற ஒரு மாத இதழ் வெளியிட்டார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில வெளிவந்தது முதல் இதழ். நம்முடைய மறைமலை நாயகம், நான் அவரை தேடுதல் நாயகம்னு சொல்லுவேன். நேற்று நைட்டு போய் உக்காந்து கூகுளில் போய் தேடுங்க. அதுல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வெளியிட்ட முதல் இதழ் அதுல தேடி கண்டுபிடிச்சார். நேற்று நைட்டு அனுப்புறாரு, இதுல வாட்ஸ்அப்ல இருக்கு, தேடி பிடிச்சு. அதுல அவங்க சொன்ன முதல் செய்தி என்னன்னு பார்த்தா, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டுல தொடங்கி முதல் மூன்று ஆண்டுகள் அந்த சிவனடியார் திருக்கூட்டத்து அன்பர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து, அந்த காலத்துல நூற்றுக்கணக்கான பேர் முதல்ல சேர்ந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அது ஆயிரக்கணக்கா மாறி போனது. மூன்று ஆண்டுகளில தொண்டை நாட்டிலே உள்ள முப்பத்தி ரெண்டு தலங்களையும் தொடர்ந்து அவர்கள் வழிபாடு செய்திருக்கிறார்கள்.
முப்பத்தி ரெண்டு ஆண்டு மூணு ஆண்டுல முப்பத்தி ரெண்டு கோயிலையும் வழிபாடு செய்த பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறில அதனுடைய நிறைவாக சென்னை நகரிலே உள்ள திருவொற்றியூரிலே அந்த கோயில் குடமுழுக்கு விழாவை அந்த காலத்திலே சென்னை சிவனடியார் திருக்கூட்ட சார்பிலே நடத்திருக்கிறார்கள் என்ற செய்தி அந்த முதல் இதழில் பதிவாயிருக்கிறது. இருக்கு ஆதிமூலர் அதை பதிவு செய்திருக்கிறார். நல்ல அருமையான செய்தி எனக்கு எடுத்து கொடுத்தார். அது அதனால எல்லாரும் சேர்ந்த நம்ம தேடுதல் நாயகர் ஒரு கை தட்டு தட்டலாம். வெறும் மறைமலை நாயகமாக இல்லாமல் திருக்கழுக்குன்றனால ஒரு மறைமலை நாயகன் பேர் வச்சுட்டாங்க. ஆனால் அவர் கம்ப்யூட்டர்ல உள்ள போது தேடுதல் நாயகமாக மாறி இந்த மாதிரி அரிய செய்திகள்லாம் தேடி தேடி கண்டுபிடிப்பார். அந்த தேடுதல் நாயகத்தை இந்த நேரத்தில் நாம் வாழ்த்த வேண்டும். அந்த குடமுழுக்கு செய்த பிறகு அவர்கள் ஒரு துவக்க பள்ளி ஒன்று தொடங்கி இருக்கிறார்கள். அந்த துவக்க பள்ளியிலே முதல் ஆண்டிலேயே அந்த காலத்திலே எழுபது மாணவர்கள் சேர்ந்து அந்த பள்ளி சிறார்களுக்கு தேவார திருவாசகத்தை முறைப்படி பாடுவதற்காக பயிற்சி தந்திருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல. அதிலே முதல் வகுப்பிலே எழுபது பேர் படித்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் படிப்படியா அது வந்து நூத்தி ஐம்பது பேர் வரைக்கும் அந்த காலத்துல திருமுறைகளை பண்ணோடு பாடுகிற சிறப்பை அந்த சிவனடியார் திருக்கூட்டம் அந்த காலத்திலே நமக்கு உருவாக்கி இருக்கிறது. அந்த வழியிலே இந்த பண்ணிசை புலவராக, பண்ணிசை பேரறிஞராக இங்கே நம்மிடையே திரு திரு கபாலீஸ்வரத்து பணி செய்கின்ற நம்முடைய சத்குரு ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்க மாத்தானே அனைவரும் கைதட்டி அவரை வரவேற்க வேண்டும். இப்பொழுது அவர்கள் அந்த தங்களுடைய இசையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய ஒல்லையாரி உள்ளம் ஒன்றி கள்ளம் ஒழிந்து வெய்ய சொல்லையாரி தூய்மை செய்து சொல்லையாரி தூய்மை செய்து காமவினை அகற்றி ஒல்லையாரி தூய்மை செய்து காமவினை அகற்றி நல்லவாறே நல்லவாறே உன்றன் நாமம் நாளும் நவின்றேத்த வல்லவாறே வந்து நல்காய் வல்லவாறே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே வல்லவாறே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. ஆனா தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றதுள்ளம் ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டாராய மாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார் மாயமே என்று அஞ்சுகின்றே. மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே.
மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யரானார் சிந்தையானே தேவர் குல கொழுந்தே நைவன்னாயேன் உன்ற நாமம் நாளும் நவீற்றுகின்றேன் வையம் முன்னே வந்து நல்காய் வலி வலம் மேயவனே.
இந்த அந்த சைவம் இதழுடைய முதல் இதழில அதனுடைய தோற்றுவித்த இறுக்கம் ஆதி முதமுறையார் அவர்கள் முதல் கட்டுரைய சைவம் என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிறார். சைவம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் சைவம்னா சிவ சம்பந்தமுடையது அந்த சொல்ல அவர் எழுதியிருக்கார். ஐயா சொன்ன சைவம்னு சொல்லிட்டாங்க ஐயா. என்ன ஏன்னா கபாலீஸ்வரர் கோயில வேலை செய்யறாங்களா, அதனால சைவம்னா சிவ சம்பந்தம் அந்த சொல்ல அவர் எழுதிட்டு, அப்ப சிவ சம்பந்தமுடையது என்று சொன்னால் சிவமாவது யாது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு, சைவம்னா சிவ சம்பந்தமுடையது, அப்ப சிவம்னா என்ன அப்படின்னு கேட்டும் போது அதுக்கு ஒரு விளக்கம் எழுதியிருக்காரு பாருங்க. ரொம்ப ஆச்சரியமான செய்தி அது. அதனால அதை படிச்சு காட்டலான்னு. சிவமாவது அகண்டமாய் அருள்வெளியாய் ஆதி அந்தமாய் ஆனந்தமாய் உயர்வு ஒப்பு இல்லாததாய் உணர்வு உரை உணர்வு இறந்ததாய் எங்கும் நிறைந்ததாய் என்றும் உள்ளதாய் எல்லாம் அறிவதாய் எல்லாம் வல்லமாய் குணங்குறிகள் இல்லதாய் நாம ரூபங்கள் இல்லதாய் பேரொளியாய் கற்பனை கடந்ததாய் போக்கு வரவு சமீபம் தூரம் சுகம் துக்கம் தூலம் சூக்குமம் சுத்தம் அசுத்தம் பேதம் அபேதம் குணம் குற்றம் குறைவு நிறைவு உயர்வு தாழ்வு முதலிய விகற்பங்கள் அற்றதாய் எல்லா சமயத்தார்க்கும் அவ்வவர் பொருளாய் தன்னை மெய்யோடு வணங்கும் அன்பர்களின் அன்பே தனக்கு உரிய வடிவாய் விளங்கும் தனிப்பரம்பொருள் அப்படின்னு சைவத்துக்கு அந்த கட்டுரையில முதல்ல சிவத்துக்கான செய்தியை அவ்வளவு நீளம் ஒரே வரியில எழுதியிருக்கார். ஒரு பத்து லைன்ல ஒரே இதுல சொல்ல அவங்க எழுதியிருக்கிற அந்த அழகு இருக்குதே, அந்த சைவத்துல முதல்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதில் திருக்கோயில் வழிபாடு என்று சொல்லி அந்த வழிபாட்டை செய்யணும், நீளமான கட்டுரை. அதை முடிக்கும் போது அந்த வழிபாட்டுல எப்படி நிலை பெறுமாறு எண்ணுதிகள் என்று அப்பர் சாமி பாட்டை காட்டியிருக்காங்க. இப்ப அந்த பாட்டை ஐயா அவங்க பாடுவாங்க. நிலை பெறுமாறு எண்ணுதிகள்.
நிலை பெறுமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலை புனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. தோடுடையான் ஒரு காதில் தூய குழை தாழ ஏழுடையான் தலைகலனாக இறந்து உள்ளோ நாடுடையான் நள்ளிருள் ஏம நடமாடும் காடுடையான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே காடுடையான் காதல் செய் கோயில் கழுக்குன்றே. ஞாலத்து உயர்காழி ஞான சம்பந்தல் சீலத்தார் கொள்கை சிற்றம்பலம் மேய சூலப்படையானை சொன்ன தமிழ் மாலை கோலத்தார் பாட வல்லாறு நல்லாரே.
நல்லாரே. படைமறு தழல் ஏழ மழுவல பகவன் நடைமறு திரிபுரம் எரியுண நகை செய்த படைமறு தழல் ஏழ மழுவல பகவன் உடைமறு திளமுகில் உடைமறு திளமுகில் வளமமர் போதுளிய இடை மருதடையனம் இடர்கடல் எளிதே. மருந்தவன் வானவர் தானவர்க்கும் பெருந்தகை பிறவினோடு இரவுமானான். அருந்தவ முனிவரோடு ஆழ்விழக்கீழ் இருந்தவன் வளநகர் இடைமருதே. இலை மலி பொழில் இடை மருதிலையே நலமிகு ஞான சம்பந்தன் சொன்ன பலமிகு தமிழிவை பத்தும் வல்லார் உலகுரு புகழினோடு ஓங்குவரே. ஏ சடையா எனுமால் சரணி எனுமால் சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையா குவளை மலரும் மறுவல் உடையா தகுமோ இவள் உள் நெளிவே சிந்தா எனுமால் சிவனே எனுமால் உந்தா எனுமால் முதல்வா எனுமால் வந்தா குவளை மலரும் மருவல் எந்தாய் தகுமோ இவள் ஏசரவே. பயஞானம் வல்லார் மருகல் பெருமான் உயர் ஞானம் உணர்ந்து அடி உள் முதலாகியல் ஞான சம்பந்தன பாடல் வல்லார் ஞானம் எல்லாம் விளங்கும் புகழே.